வேலூர் காகிதப்பட்டறை மேலாண்டை தெருவை சேர்ந்தவர் வேலு. இவருடைய வீட்டில் உத்தரப்பிரதேச மாநிலம் கனோஜ் மாவட்டத்தை சேர்ந்த புர்கான் மற்றும் சில வாலிபர்கள் வாடகைக்கு தங்கியுள்ளனர். இவர்கள் கடந்த சில மாதங்களாக அந்த வீட்டில் குல்ஃபி ஐஸ் தயாரித்து வேலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் விற்பனை செய்து வருகின்றனர். நேற்று முன்தினம் அவர்கள் வீட்டில் இருந்த கேஸ் சிலிண்டரில் சமையல் மற்றும் குல்ஃபி ஐஸ் தயாரிப்பதற்காக பால் காய்ச்சியதாகவும் அதன் பின்னர் சிலிண்டரை சரியாக அணைக்காமல் தூங்கச் சென்றதாக கூறப்படுகிறது. அதனால் கேஸ் கசிந்து அறை முழுவதும் பரவியுள்ளது. இந்த நிலையில் நேற்று காலை 5 மணி அளவில் புர்கான் ஐஸ் தயாரிக்க பால் காய்ச்சுவதற்காக கேஸ் அடுப்பை பற்ற வைத்தார். அப்போது அறை முழுவதும் பரவியிருந்த கேஸ் பற்றி எரிந்தது. வீட்டின் சிமெண்டால் ஆன மேற்கூரை வெடித்து சேதமடைந்தது. புர்கானின் உடல் முழுவதும் தீ பரவி எரிந்ததால் சூடு தாங்க முடியாமல் அங்கும் இங்குமாக அவர் ஓடினார். அவரின் அலறல் சத்தம் கேட்டவுடன் தங்கியிருந்த வாலிபர்கள் உடனடியாக துணி உடல் மீது போர்த்தி தீயை அணைத்தனர். பின்னர் ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக அவர் வேலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு புர்கானுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்தில் வீட்டில் இருந்த துணிகள், பொருட்கள் மற்றும் ரொக்கப்பணம் எரிந்து நாசமாயின. இது குறித்து தகவல் அறிந்த வேலூர் வடக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டர் சீனிவாசன் தலைமையிலான போலீசார் அங்கு சென்று பார்வையிட்டு வட மாநில வாலிபர்கள், வீட்டின் உரிமையாளர் மற்றும் அக்கம் பக்கத்தில் வசிப்பவர்களிடம் விசாரணை நடத்தினர். இது குறித்து போலீசார் கூறுகையில், புர்கானுடன் தங்கியிருந்த மற்ற வாலிபர்கள் பகலில் சுட்டெரித்த வெயிலின் அனல் காரணமாக வீட்டின் வெளியே தூங்கியுள்ளனர். அதனால் அதிர்ஷ்டவசமாக அவர்களுக்கு எவ்வித காயமும் இல்லை. புர்கான் 90% அதிகமாக தீக்காயமடைந்துள்ளார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்றார்.